வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்னோட வினோத் இருக்கான். இன்றைக்கி எந்த டாபிக் எடுத்து டிஸ்கஸ் பண்ணலான்னு பார்க்குறேன்.
நிறைய வாட்டி க்ரீடு பற்றி பேசியிருக்கோம், மைண்ட் செட்லாம் பற்றி பேசியிருக்கோம். பட் ஒரு ஃபண்டமெண்டல் இஷ்யூ நம்ம டீல் பண்ணாதது வந்து this idea of risk. ஏன் நம்ம மைண்டில் வந்து ரிஸ்க்கு வந்து we have a very poor relationship. இப்போ ஒரு இஎம்ஐ எடுக்கிறோம், ஒரு லோன் எடுக்கிறோம், அந்த ரிஸ்கே பார்க்க மாட்டேங்கிறோம், கண்ணை மூடின்னு எடுக்கிறோம். ஆனால் இதே ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நம்ம அதே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், பணத்தை சேர்க்கணும் அப்படின்னா உடனே ரொம்ப பயங்கர ரிஸ்க் அனாலிசிஸ் பண்ணுறோம். சார் இந்த பணம் 2 ரூபா போடுறது என்ன ஆகிடும், அதை போயிடுமா, இந்த பாண்ட் வாங்கினா காணாமல் போயிடுமா? ஆனால் இதே வந்து இப்போ ஒரு லோன் எடுக்கிறோன்னா அப்படியே வேலை இருக்கவே இருக்க போகிறது, நம்ம வாழ்க்கை பூரா வேலை இருக்கும் நம்மளுக்கு, அப்படியே சம்பளம் வந்துகிட்டே இருக்கும், நம்ம எப்படியா இஎம்ஐ கட்டிடுவோம், 30 வருஷம் லோன் எடுப்போம் வீட்டுக்கு, அது யோசிக்கவே மாட்டோம், 2 நிமிஷம் கூட யோசிக்க மாட்டோம். ஏன் அப்படி இருக்குது?
இப்போ வந்து ஒரு ஃபஸ்ட்டு விஷயம், இது எல்லாமே கிராட்டிஃபிகேஷன் தான் மெயின்.
ம்
கிராட்டிஃபிகேஷன்னா ஒரு டிசைரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, உங்களோட லாங் பென்ட் டிசைரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது.
ம்
So we will now start with உங்கள் பிரெயின் வந்து அமைக்டிலான்னு ஒன்று இருக்குது, ப்ரிமிட்டிவ் பிரெயின்.
ம்
அப்புறம் ஹிப்போகாமஸ்னு ஒன்று இருக்குது. You can divide the brain into various parts.
ம் ம்
நீங்கள் வந்து your brain has not changed in a million years. So நீங்கள் வந்து ஆஃப்ரிக்காலேருந்து வெளில வரைச்ச உங்கள் ஹைட்டெல்லாம் ஏறி இருக்குது. ரோமன்ஸோட ஆவரேஜ் ஹைட் 5 அடி தான். You have grown 1 feet, no 5 5 5 6, very ரொம்ப லிட்டில், ரொம்ப கொஞ்சமானவங்க தான் 5 அடி பார்க்குறீங்க.
ம்
ஏன்னா your nutrition, food habits have increased. So height ஏறிட்டே போயிட்டுருக்கு ஆவரேஜாக. ஓவரேஜாக ரொம்ப கம்மி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெனரேஷன் டு ஜெனரேஷனே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் உங்கள் பிரெயின் வந்து அவ்வளோ தூரம் உங்கள் capacity it's not, it evolves much more slowly.
ம்
Whereas the software which runs the brain, the surroundings has changed dramatically.
ம்
So இப்போ நீங்கள் வந்து இன்டெல் 286, 386, 486லாம் இருந்தது அந்த காலத்தில், ஆதி காலத்தில்.
ஆதி காலத்து
அதில் தூக்கி இன்றைக்கி சாஃப்ட்வேர் போட்டால் என்ன ஆகும்?
செத்துடும்.
உக்காந்துரும்.
ஆமாம்.
It will take for ever.
ம்
That is, அதுதான் உங்கள் பிரெயினுக்கு நடக்கிறது. But your brain is program வந்து to think like it's in Africa. It's not change much. So அதுக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு தான், டேஞ்சர், ப்ளஷர். ஸோ அது வந்து it's is a juicy berry. அந்த ஜூசி பெரி சாப்பிட்டு எவனா முன்னாடி செத்து போயிருந்தான்னா தொடாது. ஆனால் அது வந்து இப்போ மாம்பழமாக இருந்தால் எடுத்து திங்கும் ஹாப்பியாக.
என் லைஃப்பில் நான் பாம்பை வந்து லைவாக பார்த்தது கிடையாது, இதில் தான் பார்த்துருப்பேன், ஜூவில் தான்.
ஜூல தான்.
சின்ன வயசில் வீட்டில் பாம்பு பிடிச்சிருக்காங்க, ரைட்டா? பட் பாம்பு நம்மளுக்கு பை இன்ஸ்டிங் சோ மச் பயம். ஒரு பாம்பு எங்கேயோ பார்த்தா நம்மளுக்கு உடனே தெரியும்.
ம்
அதே நெருப்பை பார்த்தாலும் நம்மளுக்கு பயம்.
ம்
தோபியை நம்மளால் இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சாலும் நெருப்பை பார்த்தா பயம், தொடமாட்டோம்.
தொடமாட்டோம். ம்
ஸோ அதே மாதிரி தான் இப்போ இந்த ஸ்டாக்கு மார்க்கெட்டுங்கிறது வந்து ரொம்ப வொலட்டைல், மேலேயும் கீழேயும் போகும்.
ம் கரெக்ட். ம்
அதனால் அதை நீங்கள் ரிஸ்க்குங்கிறீங்க. இஃப் அந்த ப்ரைஸ் உங்களுக்கு டெய்லி அது காட்டலன்னு வைங்கன்னா then there'll be no risk.
ம் இப்போ புரியுது ஏன் வந்து நீங்கள் வந்து போர்ட்ஃபோலியோ திருப்பி திருப்பி செக் பண்ணாதன்னு சொல்லுது.
ரியல் எஸ்டேட் வந்து you will never, யாருக்கும் வந்து இன்றைக்கி உன் வீடு என்ன விலைன்னு யாராலும் சொல்ல முடியாது.
ம் கரெக்ட்.
நீங்கள் கனவுல ஒரு ப்ரைஸ் நினச்சிக்க அந்த price main. When bank lends you money also, ஒரு வேல்யூவரை கூப்பிட்டு அந்த வேல்யூவர் போடுற வேல்யூக்கு price. So there is no toss. டோஸ்னால் ஹிந்தியில் ஹார்டு ப்ரைஸ், இதுதான் விலை. நிறைய பேர் வந்து அவங்க ஈக்விட்டி நெகட்டிவ்ல இருந்து கூட அவங்க வந்து பணம் கட்டிகிட்டே இருக்காங்க. So when you buy a TV, you get immediate gratification. உங்கள் family gets immediate gratification. So that risk of loan doesn't matter.
ம்
You buy a car, you buy a TV, you buy a phone. இல்லாட்டா நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்கினீங்கன்னா ஒரு லாங் டிசையரை வந்து you get enjoyment. So risk is immaterial.
சரி, அப்புறம்
நான் ரொம்ப படித்தவங்க மேக்கிங் ஹைலி ஸ்டூபிட் டெசிஷன்ஸ்லாம் பார்த்துருக்கேன் இன் ரிலேஷன் டு ஹவுஸ்.
ம்
எப்படியாவது ஒரு வீடு இருந்தால் எல்லாம் சேஃப் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக வீடு சேஃப்டி கிடையாது.
ஸோ நீங்கள் சொல்லது சொன்னீங்க புரிஞ்சிருந்தேன்னா, இப்போ இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து அண்ணா நகரில் ஒரு வீடு வாங்கணும்னா நான் அந்த தெருவில் போய் எல்லாருக்கிட்டையும் எனக்கு உங்கள் வீடு விலை 10% ஏறி எடுத்து வாரம் பூரா அப்படியே மெதுவாக ஒரு மாதம் பூரா சொல்லிவிட்டு ஒரு மாதம் கழிச்சு ஐயோ இன்னைக்கு ரேட்டெல்லாம் இறங்கி எடுத்துங்க, 40% இறங்கி எடுத்து சீக்கிரம் விற்றுடுங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே பயத்தில் விற்பாங்கங்கிறீங்களா?
அவன் நம்ப மாட்டான். He has to see others selling.
Okay. Stock மார்க்கெட்டில் எங்கே பார்க்குறாங்க எல்லோரும் விற்கிறாங்க, எல்லாம் ஃபேக்காக தானே இருக்கலாம்.
உனக்கு டெய்லி கார்த்தால எல்லா நியூஸ்லையும் அதானே அலறான்.
ம்
ஸ்டாக் மார்க்கெட் எங்கேயாவது நீ வந்து ரியல் எஸ்டேட் விலை விழுந்திருக்குன்னு நீ ஏதாவது ஒரு நியூஸ் எடுத்து எனக்கு காட்டு. When it is actually fallen, யாரும் பேசவே மாட்டாங்க.
உண்மைதான்.
ஆனால் ஸ்டாக் மார்க்கெட் விழுந்ததுன்னா உனக்கு எல்லா டிவி சேனல்லையும் அதான் நியூஸாக இருக்கும்.
கரெக்ட்.
ஸோ உங்கள் ஹியூமன் பிரெயின் எப்படி யோசிக்குதுன்னா, ரியல் எஸ்டேட்னா மண்ணில் போட்டால் வீணாக போகாது அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆனால் மண்ணில் போட்டால் தான் நிச்சயமாக வீணாக போகும்.
அது ஒன்று உண்மைதான். ஆனால் நிறைய பேர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அதனால் ஒரு 20 வருஷத்துக்கு நான் வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடி. Which is
ஏன்னா உங்களுக்கு ஏதோ தோணுது, இப்போயே உங்கள் கையில் ஏதோ வந்துடுத்து,
என்ன கையில் வந்து ஆக்சுவலி பேங்க் தான் ஓனர் ஆஃப் that house.
உங்கள் லேண்ட்லார்டை வந்தான், அவனுக்கு நீங்கள் வாடகை கட்டின்னு இருக்கீங்க.
அவன் தான். ஆமாம், வாடகைக்கு மேலே கட்டுறீங்க.
கரெக்ட்.
இன்றைக்கி ஒரு வீடு வாங்கினீங்கன்னா 1/3 தான் உங்களுக்கு இஎம்ஐயில் 1/3 தான்.
ஆமாம், அவன் எல்லாத்தையும் என்ஜாய்.
20% கட்டின அப்புறம் கூட 1/3 ஆஃப் இஎம்ஐ தான் உங்களுக்கு வாடகையே வரும்.
Correct,
So it makes eminent sense வாடகை வாங்க. If everybody thought logically and rationally without the prehistoric brain இல்லாமல் யோசிச்சாங்கன்னா எல்லாரும் வீட்டில் வாடகைக்கு தான் போவாங்க.
உண்மைதான், ஒத்துக்கிறேன். ஸோ அந்தமாரி இப்போ ரிஸ்க் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம புவர் டிசிஷன்ஸ் எடுக்கணும். ஸோ அது எப்படி ஓவர் கம் பண்ணுது?
படிக்கணும், ரேஷ்னலாக இருக்கணும். You don't want to be rational. நாங்கள் வந்து we don't think about long term consequences இல்லை. You assume that you will always have a job. எப்போதும் சம்பளம் ஏறும் அப்படி தானே நினைக்கிறோம்.
ஸோ
பக்கத்தில் நடந்தால் நீங்கள் நினைப்பீங்க எனக்கு நடக்காதுன்னு நினைப்பேன்.
நாங்கள் என்ன பண்ணோம்னா daily we should expose ourselves to bad news. அப்படின்னா யாருக்கெல்லாம் வேலை போச்சியா இன்னைக்கு சொல்லுங்கள் எல்லாரும் வந்து.
அப்படி கிடையாது. அப்படி இல்லை, உன்னை சுற்றி நடந்துகிட்ருக்கோம்ல.
ம்
இப்போ ஐடி தான் வந்து 20 வருஷமாக இன் my life time நான் ஸ்டார்டட் கிடையாது.
ம்
நான் 89ல் பாஸ் அவுட் ஆனேன்.
ம்
From 95 to 2011-12 ID தான் சூப்பர் ஃபீல்டு.
ஆமாம்
பட் 2012 டிக்ளைன் ஆகுதுன்னு யாருமே ஒத்துக்கல. இப்போ தானே நீங்கள் டிக்ளைன் ஆகுதுன்னு ஒத்துக்கிறீங்க.
ஆமாம், ஒரு 12 வருஷம் ஆயிடுச்சு.
12 to 14 இயர்ஸாக டிக்ளைனில் இருக்குது. இப்போ இந்த வருஷம் ரெண்டே ரெண்டு கம்பெனி தான். டிசிஎஸ் 5000 பேரை வேலைக்கு சேர்த்துருக்காங்க, இன்ஃபோசிஸ் 500 பேரை வேலைக்கு சேர்த்துருக்காங்க.
ம்
மற்ற எல்லா கம்பெனியும் ஆள் குறைச்சிருக்காங்க.
கரெக்ட். ஸோ இந்த ஓவர் கம் பண்ணது வந்து through knowledge, through exposure delayed gratification.
And delayed gratification.
சரி.
இதுலேருந்து நீங்கள் டிலேட் கிராட்டிஃபிகேஷன் ஸ்டான்ஃபோர்ட் எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி டெஃபினட்டாக நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். முடிஞ்சால் இங்கே லிங்க்கை வைக்க சொல்கிறேன், பாருங்கள். ஸோ that கிராட்டிஃபிகேஷனை டிலே பண்ணால் உங்களுக்கு லைஃப்பில் எவ்வளோ நல்லதுன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.